அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த நாளின் ஆசீர்வாதத்தை காணும்படி எங்களுக்கு இரக்கம் காண்பித்ததற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து உம்முடைய வாக்குகளை ஏற்று நடக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தந்து அதிலே நாங்கள் நிலை கொண்டிருக்கிற பிள்ளைகளாக எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த செவ்வாய்க்கிழமையின் பெரிதான பங்கினை நாங்கள் பெற்று அதிலே உமக்கு சாட்சியுள்ள ஒரு அனுபவத்தோடு எங்களுடைய வாழ்க்கை அமைய கர்த்தர் கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, நேற்றைய தினத்தில் கர்த்தர் தம்முடைய வருகையை குறித்து எப்படி சொல்லி இருக்கிறார்? இன்றைக்கு அவர் வருகிற அந்த வருகை நிச்சயம் எந்த அளவு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். கர்த்தருடைய வருகை ஒரு யூகித்து ஒரு நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் அல்ல. அது களியாட்டுக்குரிய சம்பவம் அல்ல. திட்டமாய் அவர் வருகிறேன் என்று வாக்கு கொடுத்த உத்தரவாதமான ஒரு சம்பவம்தான் அவருடைய வருகை. அவர் கண்டிப்பாக வருவார். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்று இப்படி சொல்லுகிறது, வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் பூமியில் வானத்தின் ஒரு மணி துணைக்கு மறுமணி மட்டும் நாலு திசையிலுமிருந்து அவர்களை அவருடைய பிள்ளைகளை கூட்டிச் சேர்ப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய வருகை என்பது உறுதிதான். அதில் நாம் எந்த சூழ்நிலையிலும் நாம் பயப்பட வேண்டியது இல்லை. வருவேன் என்று சொல்லுகிற தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி வருவார். கர்த்தருடைய பொறுமை நீடிய ரட்சிப்பு என்று எண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது போல, நாம் அவர் வருகைக்காக தாமதப்பட்டாலும் அவர் தம்முடைய வருகையில் படி நம்மை தாங்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. மாற்கு எழுதின நற்செய்தி நூல் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, அந்நாட்களிலே அந்த உபத்திரவத்திற்கு பின்பு சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியக்கூடாது இருக்கும். தேவன் வருகிறார் என்கின்ற அந்த வருகைக்கு அடையாளமாக அந்த வெளிப்படும் போது வானங்களும் சூரிய சந்திரனும் அழிந்து ஒளிவிடாது இருக்கும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையின் ஜீவிதத்தில் ஆண்டவர் தம்முடைய வருகையை குறித்து சொல்லும்போது அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன? ஆண்டவர் சொல்லுகிறார், இது உலகத்தில் நடந்ததா என்றால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டு மே பத்தொன்பதாம் தேதி அது நடந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இதை போல எண்பதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாவது வருஷத்திலும் அது நடந்தது என்று வேதம் சொல்லுகிறது. பின்பு நவம்பர் பதிமூன்றாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாவது வருஷமும் அந்த இயற்கையின் சீற்றங்கள் மறைக்கப்பட்டது. தன்னுடைய படைப்பின் வல்லமையை அது இழந்து போய்விட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் விழுந்தன. The great darkest டே என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அந்த சம்பவம் நடந்திருக்கிறது என்று வேதம் தம்முடைய மகிமையை குறித்து சொல்லி இருக்கிறது. மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. தேவ சமூகத்தில் அவர் ஆறாம் முத்திரையை உடைக்க கண்டேன். இதோ பூமியும் அதிர்ந்தது, சூரியனும் கருப்பு கம்பளியைப் போல கருத்தது, சந்திரன் இரத்தம் போலாயிற்று. அத்திமரமானது பெரும் காற்றினால் அசைக்கப்படும்போது அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்தின் நட்சத்திரங்கள் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போலாகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. அன்பு பிள்ளைகளே, வேதத்தில் சொல்லப்பட்ட இந்த சம்பவங்கள் இயற்கையிலேயே இந்த பூமியில் நடந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவங்கள் என்ன என்றால், தேவன் தம்முடைய வார்த்தைகளை கேட்டு நடக்கிற பிள்ளைகளுக்கு அந்த வாதைகளிலே பாதுகாவலை கொடுப்பார். நடக்காத பிள்ளைகளுக்கு அந்த வாதைகளின் திட்டத்தை, அந்த வாதைகளின் பயனை அவர்கள் முழுமையாக பெறுவார்கள். அதாவது அழிக்கப்படுவார்கள். வாதை என்றாலே அழிவுக்கு உதாரணம்தான். இயற்கையின் படைப்புகள் தங்களுடைய பணிகளை செய்யாமல் நின்றுபட்டுவிடும்.
பூமியிலும் வானத்தின் சத்துவங்களும் அசைக்கப்படும். காரணம், நாம் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமாக இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் இந்த அனுபவத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் அனைவரும் எப்படிப்பட்ட பங்கை பெற வேண்டும் என்றால், அங்கு யாக்கோபின் புஸ்தகத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுவதை நாம் படிக்க வேண்டும். யாக்கோபின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் முதல் நான்கு வசனங்களை வாசிப்போம் என்றால், ஐஸ்வர்யவான்களை கேளுங்கள், உங்கள் மேல் வரும் நிர்பந்தங்களை நிமித்தம் அலறி அழுங்கள். உங்கள் ஐஸ்வர்யம் அழிந்து உங்கள் வஸ்திரங்கள் பொட்டரிப்பை போயின. உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருப்பிடித்தது. அவைகளிலுள்ள துரு உங்களுக்கு விரோதமாக சாட்சியிடுகிறது. அக்னியைப் போல உங்கள் மாமிசத்தை தின்னும். கடைசி நாட்களிலே பொக்கிஷத்தை சேர்த்தீர்கள். இதோ உங்கள் வயல்களை அறுத்து வேலைக்காரருடைய கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரலிடுகிறது. அறுத்தவருடைய கூக்குரல் சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு கடைசி காலத்தில் மனிதருடைய வாஞ்சைகள் எவ்வளவு ஏக்கமாய் இருக்கிறது. கல்வி பெருகிவிட்டது. கல்வி பெருக்கம் கல்வி கற்ற பிள்ளைகளுடைய ஆர்வத்தை, பணம் சம்பாதிப்பதற்கான ஆர்வத்தை தூண்டுகிறது. இந்த வாலிப பிள்ளைகள் இந்த பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு ஏக்கத்தினால் தங்களுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு தூர தேசத்திற்கு சென்று சம்பாதிக்கிறார்கள். பணம்தான் முக்கியம் என்று இன்றைக்கு கிறிஸ்தவர்களை விரும்புகிறார்கள். அது அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுமா என்றால், நீ சம்பாதித்த சம்பாத்தியம் துருப்பிடித்துவிடும். அந்த துரு உன்னை உனக்கு பெரிய துக்கத்தை கொடுக்கும் என்று சொல்லுகிறார். கூலிக்காரனுடைய கூலிகளை வைத்து பிடித்திருக்கிற எஜமான்களையும் ஆண்டவர் அருவருத்து அவர்களை கெடுக்கிறார். அவர்களுடைய சப்தம் தேவ சமூகத்தில் எட்டுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கடைசி காலத்திலே இப்படிப்பட்ட சம்பவங்கள், கொடுமைகள் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இவைகளிலிருந்து நாம் விடுதலையாக வேண்டும் என்று விரும்பினால் நாம் சற்று யோசித்து பார்ப்போம். தானியேலின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது தானியேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், தானியேலாகிய நீயோவென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதைபொருளாக வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு, அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகி போகும் என்றார். முடிவுகாலம் மட்டும் இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு, அப்பொழுது இதை குறித்து அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அதனால் அறிவு பெருத்து போகும். இன்றைக்கு தேவன் படைத்த வானத்தின் சத்துவங்கள், வான மண்டலத்தில் உள்ள சூரிய சந்திர நட்சத்திரங்கள் மற்றுமுள்ள கிரணங்கள் எல்லாமே இன்றைக்கு மனிதர்கள் அதில் போய் தங்கி வசிக்கக்கூடிய அளவிற்கு தங்களுடைய ஞானத்தை பெருக்கிக் கொண்டார்கள். ஆனால் அதனால் என்ன பிரயோஜனம்? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறையப்படாது என்று ஆண்டவர் சொல்லும்போது, உலகத்தில் தான் படித்த கல்வியை வைத்து கொண்டு பரலோகம் சென்று விடலாம், உலகத்தில் பெருமதிப்பு ஈட்டு விடலாம் என்று நினைப்பது தவறு. பெருமதிப்பு வேண்டுமானால் ஈற்று விடலாம். ஒரு போட்டியில் விளையாடுகிற நாம் இன்றைக்கு செய்திகளிலே பார்க்கிறோம், இந்தியாவில் ஒரு கபடி போட்டியில் ஒரு பெண் கார்த்திகா என்கின்ற அந்த பெண் இந்தியாவிற்கு தங்க மெடல் வாங்கி கொடுத்தாள் என்று பெருமிதம். அது தமிழ் இனத்திற்கு ஒரு பெருமிதம், இந்திய தேசத்திற்கு ஒரு பெருமிதம். ஒருவன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம்? மார்க் எட்டு முப்பத்தி ஆறு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கால்பந்து போட்டியிலும் கூடைப்பந்து போட்டியிலும் எவ்வளவு பெரிய வர்த்தகர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். பெர்னாண்டோ, ரொனால்டு பெர்னாண்டோ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் உலகத்திலேயே. பீலே என்கின்ற அவருக்கு அடுத்த ஒரு பெரிய போட்டியாளர், ஒரு கால்பந்து வீரர். அன்பு பிள்ளைகளே, கிறிஸ்துவை சார்ந்தவர்கள்தான். ஆனால் தங்களுடைய ஞானத்தை உலகத்திற்கு தன்னை பெரிய மனிதனாக ஆக்க வேண்டும் என்று கொடுத்தாலும் அவர்கள் தங்கள் ஆத்துமாக்களை ஈனப்படுத்தி விட்டார்களே. ஏழாம் நாள் அட்வென்ட் திருச்சபையை சார்ந்த ஒரு கால்பந்து வீரர் சனிக்கிழமையில் அந்த போட்டி வந்ததை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் அந்த போட்டியிலிருந்து நான் நீக்கி விடுகிறேன், சனிக்கிழமை விளையாட மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு வித்தியாசத்தை பாருங்கள். ஓய்வு நாளுக்காக தங்களை அர்ப்பணிக்கிற பிள்ளைகள், தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்பணிந்து நடக்க வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள், ஆண்டவரோடு அனுதினமும் வாழ்ந்து சேவிக்க, அவரை சேவிக்க வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கென்று அர்ப்பணித்தார்களே.
வெளிப்படுத்தின விசேஷம் இருபது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போம் என்றால், அங்கு இவர்கள் யார் என்று கேட்டபோது, ஆண்டவரே உமக்கே தெரியும் என்று சொன்னபோது, என் வசனத்தை நிமித்தமும் என் நாமத்தை நிமித்தமும் அதிக துக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் இவர்கள். கேட்பதற்கு எவ்வளவு ரம்மியமாய் இருக்கிறது. ஆண்டவருக்காக அவருடைய வார்த்தைகளுக்காக தங்களை அர்ப்பணித்த பிள்ளைகளுடைய ஜீவிதம், இக்கட்டுகள். அப்போஸ்தலர் பதினான்கு இருபத்தி இரண்டு சொல்லுகிறது, அவர்கள் சீஷருடைய மனதை திடப்படுத்தி அநேக உபத்திரவங்களின் வழியாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் செல்ல வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தருக்குள் ஜீவிக்க வேண்டும் என்று விரும்பினால் அவருடைய வார்த்தைகளுக்கு அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்பணிந்து நடந்து அதனால் நமக்கு வரக்கூடிய உபத்திரவங்களை நாம் ஏற்றுக்கொள்வதற்கான பலத்தை பெறுவோம் என்றால் அதுவே நாம் பெற்றிருக்கிற ஒரு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்திலே தேவனோடு நாம் சேர்ந்து தேவனுக்குள் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளிலே நாங்கள் பலப்பட எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் தேவனுக்குள் உங்களை பலப்படுத்தி இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்களும் இந்த வார்த்தையின்படி நடக்குமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். ஆமென்.